வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். எந்தவித மூட நம்பிக்கைகளும் போகாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி கர்மா நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக உருவெடுக்கிறது, நல்ல சம்பவங்களாகவும் அவ்வளோ நல்ல சாதகம் இல்லாத சம்பவமாகவும் எப்படி உருவெடுக்குதுங்கிறத நாம துல்லியமாக எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் அந்த யோகா இருக்கு இந்த யோகா இருக்குது இல்லாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஜோதிட விஷயங்கள் நல்லா புரியும். அதே சமயத்தில் பலாபலன்களும் உங்களுக்கு சிங்க் ஆகி வரும். மீனராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 2024 மாதம் எப்படி இருக்க போகிறது பார்க்க போகிறோம். மீனராசிக்காரர்களுக்கு ஏழரை நாட்டு சனி ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. விரய சனி நடந்துட்டு இருக்கு. ரெண்டாம் இடத்துல ராசி அதிபதி குருவே இருக்கிறார். ராசிக்குள்ள ராகு இருக்கிறார். ராசி ஏழாம் இடத்துல கேது இருக்கிறார். இந்த அமைப்பு இருக்கும் பொழுது 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய், புதன், சுக்கிரன் இப்போ 11ஆம் இடம் என்ற லாபஸ்தானத்துக்கு வருகிறார். 11ஆம் இடத்துல இருந்து சூரியன் இப்போ பிப்ரவரி 15ஆம் தேதி 12ஆம் இடத்துக்கு வருகிறார். இத்தகைய ஒரு அமைப்பு எப்படின்னா, முதல் பகுதி ஃபர்ஸ்ட் ஹாஃப் நம்ம ஃபேவரபுளா இருக்கு. நீங்க சில விஷயங்கள் இது வரைக்கும் நீங்க கடந்த ஃபியூ மந்த்ஸாக சில மாதமாக செய்த முயற்சிக்கு நல்ல பலன் கொடுக்கக்கூடிய, கைக்கு சில வருமானத்தை வரக்கூடிய, ரிசல்ட் வரக்கூடிய ஒரு மாதமாக தொழிலதிபர்களுக்கு உண்டு. மாணவர்களுக்கு இது வரைக்கும் எஃபோர்ட்ஸ் போட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி படிச்சதுல ஒரு நல்ல ரிசல்ட், மார்க்ஸ், நீங்கள் எதிர்பார்த்த மார்க்ஸ் வரக்கூடிய அமைப்புகள் மாணவர்களுக்கு உண்டு. இல்லத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனசுல குடும்பம் ரீதியான விஷயத்துல இது வரைக்கும் செய்த ஒரு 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 மாதிரியான கருத்து வேறுபாடு இருந்த விஷயங்கள் கொஞ்சம் நீங்கி கொஞ்சம் மனசுக்கு இதமான சில விஷயங்களும் அன்னோனியங்களும் பெறக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக பிப்ரவரி மாதம் உண்டு. இதுல ராஜயோகாதிபதியாகிய செவ்வாய் 11ஆம் இடத்து உச்சம் வர்றது அருமையான விஷயம். சில மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான தசாபுக்திகள் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு குபேர யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக உண்டு. ஒரு பெருத்த லாபமும் போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்ல ஒரு நல்ல ஒரு லாபமும் வரக்கூடிய விஷயங்கள் இருந்து உண்டு. கலைத்துறையில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் வரக்கூடிய ஒரு மாதமாக உண்டு. அதே சமயத்தில் வியாபாரம், டெக்னிக்கல் விஷயத்தில் இருக்கிறவங்க, டெக்னாலஜியில் இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு ஃபேவரபுளான ரிசல்ட்டு, அவங்களோட ப்ராடக்ட் செல் பண்ணி நல்ல ஒரு டேர்ன் ஓவர் ஆகக்கூடிய, நல்ல லாபம் கைக்கு வரக்கூடிய ஒரு மாதமாக உண்டு. ஏன்னா பார்த்தீங்கன்னா விரயசனி நடந்துட்டு இருக்கு மீனராசிக்காரர்கள். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியா நிறைய விரயங்களும் இன்வெஸ்ட்மெண்ட் தான் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க.
கைக்கு ஒன்றுமே எடுக்க முடியல, எல்லாமே கையிலேருந்து கொடுத்துட்ருக்கோங்கிற மாதிரி தான் இருக்கும். பட் பிப்ரவரி மாதம் ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்ததுங்கிற அளவுக்கு கண்டிப்பாக உண்டு. நல்ல திசைகள் நடக்கிற நேரத்தில் அதிகமான பலன்களும், கொஞ்சம் சுமாரான திசை நடக்கிறப்போ நான் சொன்னது வந்து ஒரு சுமாரான பலன்களும் கண்டிப்பாக கிடைக்கும். பார்த்தீங்கன்னா மாத மிடில் பிப்ரவரி 15 தேதிக்கு அப்புறம் சூரியனே வந்து 12ஆம் இடத்துக்கு போய் 6ஆம் இடத்துக்கு கனெக்ட் ஆகிறது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு அபிவிருத்திக்காக இன்னும் கொஞ்சம் ஒரு புதிய கடன் எடுக்கிறோம், டாப் அப் பண்ணுறோங்கிற மாதிரி சில விஷயங்கள் தொழிலதிபர்களுக்கு பண்ணி காமிக்கும். அரசு விஷயத்துல அரசு சார்ந்த துறையில இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரசு அங்கீகாரங்கள் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. பட் சூரியனே சனியோட சேர்ந்துருக்கிறப்ப கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியிருக்கு. ஸோ செகண்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் யாரும் மீனராசிக்காரர்களுக்கு. ஏன்னா வந்து சூரியன்கிற அரசை கொடுக்கக்கூடிய கிரகம் சனிங்கிற ஒரு பாவகிரகத்தோட சேரும் பொழுது சில டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடிய, சில எதிர்பார்த்த பலன் கொடுக்காமல் சில விஷயங்கள்ல கொஞ்சம் சிக்கலை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் மிகவும் அருமையாகவும் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய அமைப்புகளாக மீனராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு. சந்திராஷ்டம் நாட்களாக பிப்ரவரி 27, 28 வந்து மீனராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம் நாட்களாக வருகிறது. அந்த நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுக்காமல் தூர பிரயாணங்கள் போகாமல் தவிர்ப்பது நல்லது.
இங்கே பெருமாள் வந்து ஆதிசேஷன் என்கின்ற பாம்பு படுக்கையின் மேலே படுக்காமல் தரையில் படுத்துட்டு இருக்கார். அதனால தான் இதை வந்து ஸ்தல சயன பெருமாள் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு 700 வருடங்களுக்கு முன்பு கடற்கரையில் இருந்த இந்த கோயிலை பிரித்து சுனாமிக்காக அப்பொழுது ஆழிப்பேரலையிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நகரத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அப்போ என்னுடைய நண்பர் தொழிலதிபர் குமார் என்ன பண்ணாருன்னா, அதை ஒரு நாள் பார்த்துட்டு ஏதாவது செய்யணும்னு நினைக்கும்போது சில லட்சங்களில் அந்த திருப்பணிகளை செய்யலான்னு முடிவெடுத்து கடைசியில் 4 கோடி ரூபாய் ஆச்சு. அந்த கோயிலுக்கு உள்ள சில புதிய கட்டுமானங்களும் புதிய விஷயங்களையும் பின்னால் வந்தவங்க செய்திருந்தாங்க. அது வந்து என்னென்னா ஒரு வாஸ்து சாஸ்திரத்துக்கு எதிரான அமைப்பாக இருந்தது. உதாரணமாக பார்த்தா சொர்க்கவாசலுக்குன்னு ஒரு கதவு வச்சுருந்தாங்க. பெருமாள் கோயில்களில் எப்பொழுதுமே ஒரு சொர்க்கவாசல் உண்டு. அந்த கோவிலிலும் ஒரு சொர்க்கவாசல் கதவை ஈசானிய மூலையில் வைத்திருந்தாங்க. இதனால் அந்த கோயிலுக்கு வருகின்ற மூலவருக்கு வருகின்ற வெளிச்சம் தடைபட்டு இருந்தது. இன்னும் சில விஷயங்கள்லாம் என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெளிவாக சொல்கிறதா இருந்தால் அந்த கோயில் ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக மாறிடுச்சு. என்ன காரணம்னா, மகாபலிபுரம் என்பதே வந்து சுற்றுலாத்தலம். அப்போ அங்கே வந்து ஒரு கோயிலை புனிதமாக பாதுகாக்கிறது ரொம்ப கடினம். இந்து சமய அறநிலையத்துறை வந்து அந்த கோவிலுக்கு பல நல்ல விஷயங்களை செய்தாலும் முழுமையாக அதனால் பராமரிக்க முடியாததுனால கோவிலையே ஒரு கழிவறையாக மாற்றிட்டாங்க. அப்போ நண்பர் குமாரனுடைய கனவுல வந்து பெருமாள் வந்து எனக்கு ஏதாவது நீ நெய்வேத்தியம் செய்ய மாட்டேயான்னு கேட்டது அவரை உலுக்கிடுச்சு. ஏன்னா இது என்னுடைய நண்பர், அவர் நடந்த சம்பவம் உண்மை. உடனே வேலையை ஆரம்பித்து ஒரு 4 கோடி ரூபாய் செலவில் அதை சரி செய்வது. முதல்ல சொர்க்க வாசலை, அந்த கதவை நாங்கள் எடுத்தோம். அது பின்னால் பொருத்தப்பட்ட கதவு. ஊரார் வந்து சிலர் வந்து முக்கியஸ்தர்கள் வந்து பணத்தை வசூலித்து செய்தாங்க. அவங்க ஒரு நல்ல எண்ணத்தில் தான் செய்தாங்க என்றாலும் வாஸ்து சாஸ்திரத்திற்கு அது விரோதமாக இருந்ததால் அவர்கள் அனுமதியுடனே அதை எடுத்தோம்.
வாஸ்து சாஸ்திர அமைப்புகள்.
அதே போல் கோவிலினுடைய ஈசானிய மூலை என்பது எப்பொழுதும் சுத்தமாக இருக்கணும், திறந்த வெளியாக இருக்கணும். அது வீட்டுக்கும் சரி, நாட்டுக்கும் சரி, கோவிலுக்கும் சரி, பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, ஈசானியம் என்பது ஒரு வீட்டுக்கும் இது போன்ற அமைப்புகளுக்கும் தலைப்பகுதியை போன்றது. அங்கே குப்பையை போட்டு வைக்கிறதோ, தேவையில்லாத பொருட்களை கொண்டு போய் அடுக்கி வைப்பதோ, மறைத்து வைப்பதோ, பூட்டி வைப்பதோ வாஸ்து சாஸ்திரத்துக்கு எதிரானது. அங்கு இந்து சமய அறநிலைத்துறையின் அலுவலகம் நீண்ட காலமாக இயங்கி வந்தது. அதில் ஏகப்பட்ட லெட்ஜர்ஸ், ஏகப்பட்ட பீரோ, கைவிடப்பட்ட பொருட்கள் எல்லாமே அங்கே இருந்தது. அதை அவர்களிடம் சொல்லி போராடி புரிய வைத்து அந்த அலுவலகத்தை வெளியே கொண்டு வந்தோம். அதே போல் வந்து மடப்பள்ளியில் நிறைய சீர்திருத்தங்களை செய்து பொதுமக்களுக்கான அன்னதான கூடத்தையும் வெளியே கொண்டு வந்தோம். அப்புறம் கோயிலுக்குள் இருக்கின்ற சில நவீன கால கட்டுமானங்களாக இருந்த செங்கல்களை எல்லாம் உடைச்சு பழைய கருங்கற்களை திருவக்கரையிலிருந்து கொண்டு வந்து ஏறத்தாழ 700 வருடங்களுக்கு முன்னால் எப்படி அந்த கோயில் இருந்ததோ அந்த பாணிக்கு மீண்டும் கொண்டு வந்தோம். அதே போல் கருவறைக்குள்ளே வந்து கொஞ்சமாவது பெருமாள் கண்ணுக்கு தெரியணுங்கிறதுக்காக புதிதாக மின்விளக்குகள்லாம் அமைத்தோம். அது வந்து ஆகம சாஸ்திரப்படி அமைக்கக்கூடாது என்று பலர் சொன்னார்கள். இருந்தாலும் பக்தனுக்கு கடவுள் கண்ணில் தெரியணுமா இல்லையா? எல்லாரும் நெருங்கி வந்து பார்க்க முடியாது. எங்களுக்கு கொஞ்சம் அந்த வாய்ப்பு கிடைச்சிது. ஏன்னா அந்த புனருத்தாரணம் செய்யும் பொழுது கோயிலினுடைய கருவறைக்கு செல்லும் வாய்ப்பு நமக்கு கிடைச்சதுனால பார்த்தோம். இல்லைன்னா அங்கே இருக்கிற ஐயர்களை தவிர, ஐயங்கார்களை தவிர யாரும் உள்ளே போகவே முடியாது. அப்போ அதற்கான மின்விளக்குகள்னு சொல்லிக்கொண்டே போகலாம். முக்கியமாக சொல்லணும்னா ஏறத்தாழ 2 ஏக்கர் பரப்பளவுள்ள அந்த கோயிலுக்கு சுற்றிலும் கருங்கல்லினால் ஆன காம்பவுண்ட், அதை ஆகம முறைப்படி அமைத்து கொடுத்தோம். இப்படி பல விஷயங்கள் செய்தோம். இதனால் வந்து என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஒரு கோயில் இருந்ததே உலகத்துக்கு தெரிய வந்தது.